நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் முருகபெருமான் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமாக Play Tamil இந்த நவகிரக பயிற்சியை பார்க்கணும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 139 நாளுக்கு பிறகு உங்களுடைய சுயரூபம், உங்க வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சி தாங்க சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. ஏன்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரமானார் இந்த சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல. அப்ப 139 நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளை சந்திச்சீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் முக்கியமான கிரகம், உழைப்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர். ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் தான் வேணும். எல்லாத்துக்குமே இவரை கண்டா பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க சனி பகவான். இப்ப சனி பகவான் 12 ராசிக்கும் 12 விதமான யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல ஆகிறனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருமே குரு வந்தா யோகம்பாங்க, இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அந்த 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதான் முக்கியமா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க ஒரு குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி மட்டும்தான். நீங்க இவங்களுக்கு எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்கணும், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். எப்படி ஒரு விஷயத்த ஆழ்ந்து சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி தான். கரெக்டா ஒரு வேலையை பார்ப்பாங்க. எப்படி தனுசு ராசியில பிறந்துட்டா கரெக்டா பார்ப்பாங்க, துல்லியமா இருக்கும் ஒரு வேலை. என்ன எப்போதுமே குடும்பத்துடைய சுமையை இவங்க தான் தூக்கி சுமக்கணும். இதுதான் இவங்களுடைய பிறவியுடைய பலனே தனுசுங்கிறது. நீங்க எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க வேணாங்க, பார்த்தோன்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பதற்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. எப்படி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கார் மட்டும் பார்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு அவர் பகைக்கிறன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் சனி பகவான் ஒரு சில பேருக்கு யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு உழைப்புக்கு காரணம். நல்லா பார்த்துக்கணும். உங்களுடைய நம்ம உழைக்கணும்னா சனி பகவான் தான். நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கணும், சனி பகவான் தொடர்பு வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இரும்பு காரகர் சனி பகவான்.
எப்படி தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர், ஜீவனக்காரகர். இவருக்கு பேர் நிறைய பேர் இருக்கு. இவருக்கு எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையவே கிடையாது. ஆனால் இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்காங்க. ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். அதனாலதான் இவர் வந்துட்டா இவர் டக்குன்னு ஜாதனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க. எப்படி இவர் வந்துட்டாவே ஜாதனோட எடுத்துட்டு எல்லாரும் ஓடிடுவாங்க. இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களும் இருக்க மாட்டாங்க. பணக்காரன் ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரே பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க. இப்ப அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது நல்லதா கெட்டதா? 139 நாட்களுக்கு பிறகு அவர் இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். இப்ப நம்ம சுலவா போறதுக்கும் ஃபாஸ்டா போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப நல்ல யோகத்துல அவர் நிற்கும் போது கண்டிப்பா நல்ல பலனை அவர் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு அவர் வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம். எப்படி பொருளாதார வருமானம் உங்களுக்கு இருக்குமா இருக்காதா சனி பகவானை பார்த்தா தான் சொல்ல முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எப்படிப்பட்ட பேச்சு பேசுவீங்க, எப்படி குடும்பம் குடும்பம் எப்படி இருக்கும், உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எப்படி இருக்கும், சகோதர உறவு எப்படி இருக்கும், சிறு பயணம் எப்படி இருக்கும், தகவல் தொடர்பு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வழக்கு உங்களுக்கு வரும், இது எல்லாமே சனி பகவான் தான். அவர் எங்க இருக்கார்? 4ஆம் இடத்துல போய் இருந்தாரா? 4ஆம் இடத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே பயந்து போயிருப்பாங்க. யாரு? தனுசு ராசி கேட்டு பாருங்களேன். சனி பகவான் அங்கே போயிட்டாரே அப்படி இப்படி. சனி பகவான் உங்க ஜாதகம் நல்லவரா இருந்தா அவர் கண்டிப்பா அவர் நல்லது மட்டும் தான் செய்வார். ஏன்னா அவருக்கு பிறந்தாங்க கர்மாக்காரகர், ஜீவனக்காரகர். அப்ப சனி பகவான் இப்போ உங்களுக்கு நல்லா பலமா இருக்காரு. ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்துல போறதுனாலதான் உங்களுக்கு பாதிக்காதுங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். இல்லைன்னா சொல்லவே மாட்டேன் உங்களுக்கு. ஜனவரி மாசம் 21ஆம் தேதி வர அவர் புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு, நல்லது செய்ய போறாரு. உங்க ஜாதகத்தை எடுத்து மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்மா இருக்குது. அது எப்போ வந்துடும்? அந்த தசாபத்தி வரும்போது, காலகட்டம் வரும்போது கண்டிப்பா அந்த கர்மா வேலை செய்யும். அப்ப பெருசா உள்ள பாதிப்பு எதுல குறைக்கலாம்? பரிகாரத்துல குறைக்கலாம். அதனாலதான் ஒரு பிரச்சனை வந்தா டக்குன்னு ஜாதகனோட எடுத்து பாக்குறாங்க. வேற ஒண்ணும் கிடையாது, ரீசன் இதுதான். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே டைம் சூப்பரா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க ஒரு மனக்குழப்பம் ஒரு 2 மாசமா இருக்கு. பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும். சனி பகவான் வக்கரமானால காசு பணம் டைட்டா பிடிச்சிருக்கும். பேச்சால பிரச்சனை வந்துருக்கும் குடும்பத்துல. நீங்க ஏதோ நல்லது சொல்ல போவீங்க, அது உங்களுக்கு ஆப்போசிட்டா வந்திருக்கும். ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க. எங்கிட்ட பெருங்குண்ட பணத்தை கொடுத்து போட்டு அதை வாங்க முடியாம தவிக்கிறீங்க. இதுக்கு நடக்கும். கடன் பிரச்சனை இருக்கும். வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. 2 மாசமா 2-3 மாசமா எனக்கு வேலை இல்லாம நான் வீட்டுல எத்தனை பேர் கேட்டு பாருங்களேன், எத்தனை பேர் வீட்டுல இருக்கா மட்டும் பாருங்க. தாய்மாமன் உறவு, சகோதர உறவு, பெருங்கொண்ட பணம், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சான்னு கேட்டால் ஆமாம்பாங்க. படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, தொழிலில் ஒரு மந்தமான தன்மை, எடுத்த காரியம் சக்ஸஸ் இல்லை, நிறைய ஒரு விஷயம் படிப்புகளில் ஒரு மந்தமாக போய்கிட்டே இருக்கு. திருமண தடை இருந்திருக்கும் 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 இருந்திருக்கும். இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகி கொண்டு போகிறாங்க, அங்கே தடங்கள் ஆகுது. பொதுமக்களுடைய தொடர்பு, திருமணத்தில், தொழில் உத்தியோகத்தில் தடை, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தது யாருன்னா தனுசு தனுசு தனுசு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசிக்காரங்க.
இப்போ எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரே விஷயம்தான், குரு உங்க ராசியை பார்க்குறாரு, மேலே முடிஞ்சு. சனியுடைய நட்சத்திரத்தில் போறாரு. அப்போ குரு சனி யாருக்கெல்லாம் யோகமாக இருக்கோ இப்போ திரும்ப நடக்கலாம், திரும்ப நடக்கும். இதான் முதல் பலனே. அரசாங்க வேலை நிறைய பேர் வாங்கிடுவாங்க. அரசாங்க வேலைக்கு மட்டும் நீங்கள் இருக்கக்கூடாது. தனியார் வேலை பார்க்குறவங்களுக்கும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் தேடி வரும். அரசாங்க வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கும் ப்ரொமோஷன் தேடி வரும். ஏன்? ஒரு சிலதுக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்க ராசிக்கு வந்துடுவார், அவ்வளோ வேலை முடிஞ்சிச்சு. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு கேஸில் நீங்கள் ஜெயிக்க போறீங்க. எப்படி? ஏதோ ஒரு கேஸு பிரச்சனை இருக்குது, அந்த கேஸு பிரச்சனை இப்போ ஜெயிக்க போறீங்க. என்ன கேஸு? வீட்டு, இடம், பூமி, சொத்து சார்ந்த கேஸில் ஜெயிக்க போறீங்க. கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் ஜெயிச்சு தான் ஆகணும். நாலாம் இடத்துல சனி இருந்தால் இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் மூலமாக உங்களுக்கு பயன் வரணும். சனி பகவான் நல்லா இருந்தால் கண்டிப்பாக இதை கொடுப்பார். இப்போ நான் புதுசாக வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், இடம் வாங்குறேன், வீடு வாங்குறேன், பூமி வாங்கினா வாங்கதான் சொல்லுவேன் நான். கண்டிப்பாக அதெல்லாம் வேலை செய்யும். இப்போ எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, உங்க லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பாக லோன் கிடைக்கும். பெருங்கொண்ட பணத்தை எங்கேயாச்சும் கொடுத்துருங்க, அந்த பணம் கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயம் சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவு இனிமேல் இல்லை. நீங்கள் மருத்துவமனைக்கு நீங்கள் போக மாட்டீங்க, நான் எழுதியே கொடுத்துருவேன். பர்ஃபெக்டாக வேலை செய்யும். மருத்துவ செலவு, விரை செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை உங்களுக்கு இல்லை. நல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. இதான் சனி பகவான் செய்யக்கூடிய வேலை. அப்ப ஜாதகத்துல சனி நல்லா இருக்கணும். அப்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும். குழந்தை பாக்கியம் நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்கும். இப்போ தொழில் பண்ணால் கண்டிப்பாக தைரியமாக பண்ணுங்க. வெளிநாட்டில் படிக்கிறவங்க மாணவர்களும் சொல்லி அங்கேயே வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்க விசா பிரச்சனை, இந்த நிறைய பேருக்கு இந்த பிஆர் பிரச்சனை எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ வரும். இப்போ சனி பகவான் நிரந்தரமாக உங்களை உட்கார வைக்க போறா. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தால் இப்போ சூப்பராக இருக்கும் பாருங்க. இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன் டைம் பக்காவாக இருக்குது. நகைக்கடை வச்சிருக்கவங்க, கொடுத்து வாங்கக்கூடிய பிசினஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறைனா பட்டை கிளப்புவாங்க. இப்போ நட்சத்திர பலன் மெயினாக அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், லாட்ரி எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி எடுத்துருங்க. இப்போ லாட்ரி உங்களுக்கு அடிக்க போகுது. என்ன காரணம் தெரியுமா? சனி பகவான் குரு சாரத்தில், குரு பகவானும் சுயசாரம் ரெண்டுமே உங்கள் ராசியை பார்க்குது. கண்டிப்பாக லாட்ரி யோகம் வரப்போகுது, பார்த்துக்குங்க. பெருங்கொண்ட பணமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ ஜாதகம் நல்லா இருந்தால் தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக லாட்ரி யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் உங்கள் ராசியான எண்ணம், உங்கள் ஜாதகம் என்னமோ அதை பார்த்து எடுங்க, கண்டிப்பாக உண்டு. இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க தன்னம்பிக்கையான குணம் இருக்குங்க. எதுக்குமே கலங்க மாட்டாங்க. இது ஒன்றும் இல்லை, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இவங்க கலங்கி பார்த்துருக்கீங்களா? மூணு நட்சத்திரம் கலங்கவே மாட்டாங்களே. ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எல்லா வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர், ஷார்ப்பான மைண்டு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். யார்? மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த வேலையும் நீங்கள் சொல்லியே கொடுக்காதீங்க. எல்லாமே பார்க்கக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட இருக்குது. சொந்த காலம் நிற்கக்கூடிய தகுதி, தனிமையை விரும்புவாங்க. இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே தான்.
ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நிறைய கஷ்டங்க. குடும்பத்தில் செலவு, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கண்டிப்பாக காசு பணம் கொடுத்து வாங்க முடியல, ரொம்ப ரொம்ப தடுமாற்றம், ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு, ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு அலைச்சல், ஒரு மன சங்கடம் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்களே. பேச்சால சண்டை, இப்போ ரீசெண்டாக இப்போ மருத்துவ செலவு, விரைய செலவு பார்க்கக்கூடிய அமைப்பு, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி நிறைய பார்த்துருப்பாங்க. கேளுங்களேன் நீங்கள் மகனத்தில் பிறந்தவங்க, ஆமாம்பாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது மகனத்தில் பிறந்தவங்க தான். வேலை இல்லை, வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை, மேலதிகாரி பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். இப்போ எல்லாமே டோட்டலாக மாறும். நல்ல வேலை கிடைக்கும், கடன் அடைப்பீங்க, பகை அடைப்பீங்க, எதிரியை பார்ப்பீங்க, எதிரியை சந்தித்து நல்லா வெற்றி அடையக்கூடிய நேரம் வரும். திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஆசிரியர் வேலை, மெயினாக கெமிக்கல் ஃபீல்டு, அடுத்து கட்டிட சார்ந்த வேலை, இந்த வெளிநாடு வெளியில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறது இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. எப்படி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாருங்கள், டைமிங் பக்காவாக இருக்கும். எது வந்தாலும் சரி தைரியம் தன்னம்பிக்கை தான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே. எல்லாமே ஜெயிக்க போகிறீங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஏன்னா ஆஞ்சநேய பகவான் நட்சத்திரங்க, எது வந்தாலும் தைரியம் தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் தைரியமாக இறங்கி அடிங்க. மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். அடுத்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ரொம்ப கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம். எப்போதுமே 24 மணி நேரமும் லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், இதை பற்றி தான் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் உங்கள்கிட்ட. இதுக்கு முன்னாடி வேலை இல்லை, உத்தியோகத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடை தாமதத்தை ரொம்ப பார்த்துக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி தடுமாற்றத்துக்கு போயிட்டீங்க. கேளுங்களேன் நீங்கள் புராணத்தில் பிறந்தவங்கள மருத்துவ செலவுலாம் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர். மருத்துவ செலவு, விரைய செலவு, நண்பர்கள், கூட்டாளி, பழக்கத்தில் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தடையை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த பூராட நட்சத்திரம் பிறந்தவங்க. இப்போ எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. சுக்கிரன் இயல்பு நிலைக்கு வந்துட்டார். இப்போ வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், வேலை உத்தியோகம், நண்பர்களோட பிரச்சனை இனிமேல் இருக்காது. ஒரு பயணத்தை மேற்கொள்வீங்க, ஆசைப்பட்ட விஷயம், அனுகூலமான நேரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. யார் புராணத்தில் பிறந்தவங்க நல்ல டைம் பக்கா வேலை செய்யும். அடுத்து உத்திராடத்தில் பிறந்தவங்க எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாற்ற தெரியாது. எப்படி பொய் சொல்ல தெரியாது, ஏமாற்ற தெரியாது. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி நீசமானார். லாபமோ வருமானமோ தொழிலையோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஏதோ ஒரு வருமான பிரச்சனையோ பொருளாதார பிரச்சனை நீ கண்டிப்பாக நீங்கள் உத்திராடத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேலை உத்தியோக தடுமாற்றம் வந்திருக்கும். ஒரு ஒரு மனசஞ்சலம், ஒரு மனக்குழப்பம் நிறைய இருந்திருக்கு. ஏன்னா அதுக்கு ஜாதகம் கொடுத்தது உத்திராடத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக கொடுத்தீங்க. இப்போ எல்லாமே மாறுது பாருங்க. இப்போ இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க உலகே ஆளக்கூடிய திறமை தேடி வரும். எது வந்தாலும் தைரியமாக இறங்கி அடிக்கும். உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா சனி பகவான் கொடுக்க போறார். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.